நண்பர்களுக்கு வணக்கம். உங்களில் நிறைய பேர் முட்டை இல்லாத gelsponge எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ. சின்ன ரெசிபி தான் செய்ய போகிறோம் அந்த வீடியோக்காக. அதனால் 70 கிராம் மைதா எடுத்துக்கிறேன். இதில் 1 கிராம் பேக்கிங் பவுடர், 1 கிராம் baking soda இருக்குது, அதை சேர்த்துட்றேன். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதில் 3 கிராம் cake ஜெல் எடுத்திருக்கேன். அது கூட 20 கிராம் தண்ணி சேர்த்துட்றேன். இந்த ஜெல்லை முதல்ல தண்ணியில் கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். கையில் கூட நீங்கள் கரைச்சிக்கலாம். நான் சொன்ன மாதிரியே சின்ன ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதனால் இது 200 gram milk maid, condensed milk தான் இதோட பேர். நம்ம மில்க் மேடுன்னு சொல்லி பழகிட்டோம். இப்போ இந்த கண்டென்ஸ்டு மில்க்கை இந்த பவுலில் எடுத்துக்கிறேன். நாம் கரைச்சி வச்சிருக்கிற ஜெல்லை வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு 3 மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். 50 மில்லி பால் சேர்த்துட்றேன். 40 கிராம் மெல்ட் பண்ண அன்சால்டட் பட்டர் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ளஃபி ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி ஹேண்ட் பீட்டர் வச்சு விப் பண்ணிடலாம். இந்த மாதிரி லைட்டாக நொற நொறையாக வந்ததுக்கப்புறம் மைதா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. 200 கிராம் தான் நாம் கண்டென்ஸ் மில்க் சேர்த்தோம். பாருங்கள் எவ்வளோ வால்யூம் வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த வால்யூம்க்காக தான் வந்துட்டு ப்ளஸ் அந்த லைட்டாக இருக்கிறதுக்காக தான் இந்த ஜெல்லே சேர்க்குறது. இந்த மாதிரி ஒரு நல்ல பேட்டராக விப் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பபுள் வரும் மேலே வந்துட்டு அப்படி டப்புன்னு உடையும். அது மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் விப் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிடணும், போதுமானதுன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பவுல்லையே உங்களுக்கு 200 கிராம் கண்டென்ஸ் மில்க் தான் போட்டேன். இதுலேயே வந்து பாதிக்கும் மேலே வந்திருக்கு பார்த்துக்கோங்க. இப்போது ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற இந்த மோல்டில் இந்த cake பேட்டரை சேர்த்துறேன். பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்மூத்தாக இருக்கும் இந்த பேட்டர். இந்த cake மோல்டு வந்து 6.2 இன்ச்சஸ்ஸு. இதில் அப்படி ஒரு தடவை டேப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் பாதி வரைக்கும் வந்திருக்கு. சூப்பராக இன்னும் கொஞ்சம் மேலே வரும் பேக் பண்ணுறப்போ. இப்போ இதை பேக் பண்ணிடலாம். 170லேருந்து 180 வரைக்கும் டெம்பரேச்சர் வச்சுக்கலாம் அவனை பொறுத்து. இப்போ இதை பேக் பண்ணிடலாம். நம்ம spongecake ரெடி ஆயிடுச்சு. செக் பண்ணிடுவோம். பாருங்கள் எவ்வளவு சூப்பர் சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. spongecake உங்களுக்காக வெயிட் செக் பண்ணிடலாம். 327 கிராம் வந்திருக்கு இந்த ரெசிபிக்கு. இந்த வீடியோவில் காமிச்ச மெத்தடை வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு நல்ல சாஃப்டான ஸ்பஞ்சியான spongecake கிடைக்கும். இல்லை கொஞ்சம் ஏதாவது சொதப்பிட்டீங்க அப்படின்னா ஸ்பஞ்சு வந்து கொஞ்சம் ஹார்டாயிரும். இந்த ஸ்பஞ்சில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இது கப் கேக் மாதிரி அப்படியே கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.